15 ஆண்டுகளாக தவித்து தவித்து துடித்த வார்த்தை தான் இன்னைக்கு வெளியில வருது. தடித்த வார்த்தை ஒன்றும் பேசலையே. எங்க அம்மாவை கடும் வார்த்தைகளை நான் சொல்ல இது பண்றேன். எங்க அம்மாவை எப்படி எப்படி அந்த பொண்ணு பேசுதுன்னு பாருங்க. எங்க அம்மாவை வந்து எங்க அம்மாவை இந்த மகனே அந்த மகனே என்னை திட்டும்போது 15 ஆண்டுகளாக தாங்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். என் குடும்பத்து பெண்களை எங்களை இழிவாக பேசும்போது நான் ஒன்றும் அந்த அம்மாவை 15 ஆண்டுகளாக நகர்த்தி நகர்த்தி அதை விடுங்க பேசாதீங்க, அதை விடுங்க பேசாதீங்கன்னு நான் கண்ணியம் காத்து போனேன். நான் இருக்கிற இடம், நான் நடத்தி போகிற படைக்கு மரியாதை வேணுமே நான் நகர்த்தி போனோம். ஒரு முடிவுக்கு வர வேண்டியது இருக்குல்ல.
சார், அது தனிப்பட்ட ரெண்டு பேரோட இது, ரெண்டு பேரோட அந்த சம்பந்தப்பட்ட விஷயம். அது பொது வெளியில பேசக்கூடாதுன்றத எல்லாரோட கருத்தாவும் இருக்கு. தொடர்ந்து அவங்க பேசுறதுனால தான் நீங்க பேசுறீங்களா சார்?
இல்லையே இல்லையே, நீங்கள் பேசிட்டீங்க. 15 ஆண்டுகளாக இழுத்து இழுத்து கொண்டு வந்து பேசிட்டீங்க. நானும் உலகி விலகி தற்காத்து தற்காத்து அமைதியாத்து அமைதியாத்து போய் தான் வழி இல்லாமல் வழக்கை நானே தொடுத்தேன். நான் எங்கே, நீங்கள் அப்படி இல்லையே. ஏன்னா இந்த செய்தியில் இப்போ நான் எத்தனையோ மக்கள் போராட்டத்துக்கு, மக்கள் பிரச்சனைக்கு போராடி இருக்கேன், சிறைக்கு போயிருக்கேன், எவ்வளவோ வழக்குகளை வாங்கியிருக்கேன். இந்த நிலத்தில் என்ன அளவுக்கு மக்களுக்காக பேசி வழக்கு வாங்கினவன் எவனும் இருக்க முடியாது. அவ்வளவு இதை பண்ணும்போது நீங்கள் அதையெல்லாம் காட்டாத, செய்திகளுக்கு காட்டாத முன்னுரிமையை இது காட்டி. நேற்று தென்காசியில் அவ்வளவு எழுச்சியான ஒரு மக்கள் திரள். நான் என் மலைகள் களவு வளம் களவு போகிறதுக்காக பேசுகிறேன். அதையெல்லாம் யாரும் அவ்வளவு பெருசாக செய்தி எடுத்துகிட்டு போகல, அது எடுத்துகிட்டு போகலையே.
திட்டமிட்டு பண்றாங்க.
இப்படி கேள்வி கேட்டால் நான் என்ன சொல்றது? இன்னமும் உங்களுக்கு ஐயம் இருக்கா? அதில் திட்டமிட்டு ரொம்ப நாளாக திட்டமிட்டு இதுக்குன்னு பல பேரை வேலைக்கு போட்டு, இதுக்குன்னு பல அதிகாரிகளை போட்டு, இதுக்கு மேலே சொல்லணுமா? அது நடக்கும்.